வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. செந்தில் பாலாஜி அவர்கள் செய்தியாளர் சந்திப்பு சந்திச்சிருக்கார். ஏன்னா அவர் வந்து ஒரு அரசியல்வாதி. அரசியல்வாதிகள் எதிர்க்கட்சிகள் வைக்கின்ற குற்றச்சாட்டுகளுக்கு பதில் விளக்கம் தருவாங்க. செய்தியாளர்களை சந்திக்கிறவங்க தான் அரசியல்வாதியா இருப்பதற்கான ஒரு அடிப்படை தகுதி. பிரஸ் அப்படிங்கிறது தான் மக்கள்கிட்ட அரசியல்வாதிகளை பற்றியும் அரசியல்வாதிகளை கருத்த மக்கள்கிட்டையும் மக்கள் உணர்வுகளை அரசுகிட்டையும் தெரிவிக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு இதுதான். அதனாலதான் ஊடகம் இது. அந்த அந்த கருவி தான் அந்த மைக். அப்ப அடிக்கடி செய்தியாளர்களை சந்திப்பது தான் ஒரு ஆரோக்கியமான அரசியல்வாதி. மக்களை ஃபேஸ் பண்ணி நான் உங்களுக்கு இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், என் மீது என்னென்ன குற்றச்சாட்டு இருக்கு கேளுங்க, நான் பதில் சொல்றேன்னு சொல்றதா அரசியல்வாதி. அந்த விதத்தில் செந்தில் பாலாஜி மீது இந்த 2 நாளா வந்த புகாருக்கு இன்னைக்கு அவர் எல்லாவற்றுக்கும் பதில் சொல்லியிருக்கிறார். இதுக்கெல்லாம் பாருங்க, நம்ம வீராதி வீரர் 3 நாள் 4 நாள் கழிச்சுக்கிட்டு வீடியோ போடக்கூடிய நம்ம விஜய் அவர்கள் கண்டிப்பா பிரஸ் மீட் பார்ப்பார். ஏன்னா அவர் வந்திருக்கார்ல, அவர் ரசிகர்களை நேசிக்கிறார்ல, கண்டிப்பா வருவார். 41 பேர் செத்துருக்காங்க, அதுக்கு பதில் சொல்லுவார். சரி, செந்தில் பாலாஜி என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லப்பட்டது, எங்களுக்கு நாங்க கேட்ட இடத்த தராம குறுகலான இடத்த கொடுத்ததுனாலதான் இத்தனை பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்னாங்க. அதுக்கு டிஜிபி, சட்டம் ஒழுங்கு டிஜிபி டேவிட் ஆசீர்வாதமும் சரி, அமுதா ஐஏஎஸ் அவர்களும் சரி, இப்ப அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களும் சொல்லியிருக்காங்க. தயவு செய்து இதை அரசியலா பார்க்காம அவங்க சொல்ற விவரங்களை மட்டும் நம்ம கேட்போம். ஒரு செய்தியாளராக நமக்கு சொல்லணும். என்ன சொல்றாங்க, நீ கேட்ட உழவர் சந்தை இடமோ இன்னொரு இடமோ அந்த 2 இடத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது 3000ல இருந்து அதிகபட்சம் 7000 பேர் வரையும் தான்ப்பா கூட முடியும் அந்த இடத்துல. நீ கேட்ட இடத்துல இது கொடுத்திருந்தா இந்த உயிர் பலி இன்னும் இரண்டு மடங்காக கூட ஆயிருக்கலாம். அவ்வளவு குறுகலான ஆட்கள் கூட முடியாத இடம் அப்படிங்கிறத செந்தில் பாலாஜி சொல்லியிருக்காரு. இப்ப செந்தில் பாலாஜி குறிப்பிட்ட அந்த 2 இடங்களும் கரூரில் உள்ள தாவேக்காவினரோ அல்லது விஜயை வந்து கடவுளாக பாவித்து ஸ்டாண்ட் வித் விஜய்ன்னு சொல்லக்கூடிய பாரதிய ஜனதாவினரோ இதை நீங்க குறிப்பிட்டு இல்லைங்க செந்தில் பாலாஜி சொல்வது உண்மைக்கு புறனானது, அந்த 2 இடத்துலையும் 50,000 பேர் கூடலாம், அவர் சும்மா 3000 7000 தவிர்க்கிறாரு, பொய் சொல்றாருன்னு சொல்லிடலாம். ஏன்னா இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு எதிராக இருக்கிறது. செந்தில் பாலாஜியை வந்து பொய் சொல்லிட்டு தப்பிக்க முடியாது. ஸோ செந்தில் பாலாஜி இப்படி சொல்லியிருக்கிறார்ல, இதை நீங்க மறுத்து இப்போ பேசணும். நீங்க கேட்ட இடத்த கொடுக்கலன்னு சொன்னீங்க, நீங்க கேட்ட இடத்தினுடைய லட்சணம் என்னன்னு செந்தில் பாலாஜி சொல்லிட்டாரு, அப்ப அதை நீங்க மறுக்கணும். அப்புறம் செந்தில் பாலாஜி சொன்னது, கூட்டம் அதிகரிக்குது, நீங்க ஏற்கனவே தாமதமா வரீங்க, அந்த தாமதத்தின் அடிப்படையில் நீங்க குறிப்பிட்ட நேரத்துக்காக வந்து நின்னவங்க, நீங்க குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்கூட்டியே வந்து நைட்டு குழந்தையோட படுத்திருந்தவங்க, அதுக்கப்புறம் லேட் ஆக ஆக சம்பளம் வாங்குறதுக்கு வேலை முடிஞ்ச அந்த தொழிலாளர்கள் வந்து வருகிற கூட்டம், விஜய் இப்பதான் வர்றாரா அப்படின்ட்டு, ஓ காலையில சொன்னாங்க இப்பதானான்ட்டு அதுக்கப்புறம் சேர்ந்த கூட்டம் எக்கச்சக்கமா கூட்டம் கூடிருச்சு. அப்பையும் காவல்துறையினர் விஜய்கிட்ட மரியாதையா சொல்லியிருக்காங்க, சார் நீங்க அந்த இடத்துக்கு போவதற்கு முன்னாடியே எதிர்பார்க்கப்பட்டதை விட அதிகப்படியான கூட்டம் கூடிருச்சு, ஏதாவது அசம்பாவிதம் நடந்துடலாம், நீங்க இப்ப போக போக அதிக கூட்டம் வரும் சார், அதனால இப்பயே இப்ப நீங்க நிக்கிற இடத்துல இவ்வளவு கூட்டம் கூடினதுனால லைட்டை போட்டுட்டு மேல திறந்து இங்கேயே பேச ஆரம்பிச்சிருங்க.
எல்லாருமே உங்களை பார்க்க வந்த கூட்டம் தானே. இப்ப இங்க இருந்து நீங்க அப்படி போனீங்கன்னா ரொம்ப பிரச்சனையாயிரும். ஏன்னா இவங்க திருப்பி இந்த கூட்டமும் சேர்ந்து அந்த பகுதிக்குள்ள வரப்போகுது. அதுவும் ஒரு பகுதியில மக்கள் நிக்கிறாங்க, அவங்கள பிளந்துகிட்டு தான் அவங்க பஸ் வேற போகுது. ஸோ இது வித்தியாசமா இருக்கு சார், வேணா இங்கேயே நீங்க பேசியிருக்கேன்னு சொன்னபோது, இல்ல இல்ல அந்த இடத்துக்கு தான் நான் போய் பேசுவேன் அப்படின்னு. அந்த இடத்துக்கு தான் போய் பேசுவேன்னா அந்த இடத்துக்கு சொன்ன நேரத்துக்கு கரெக்டா போயிருக்கணும். இல்லைன்னா சொன்ன நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் தள்ளியாவது போயிருந்தா பரவாயில்ல. அந்த நேரத்துல இருந்தே 5 மணி நேரம் 6 மணி நேரம் தள்ளி போயிட்டு நான் அங்கதான் போவேன்னு, அங்கதான் எல்லாரும் நின்றுகிட்டு இருக்காங்கன்னு அங்கதான் போவேன்னு இங்க இருக்க கூட்டத்தையும் அள்ளிட்டு போயிருக்கீங்க. ஸோ தடுத்தது யாரு? ஆதவ் அர்ஜுனா, விஜய் போன்ற உங்க ஆட்கள். புரியுதுங்களா? விஜய்யும் ஆதவ் அர்ஜுனா தான் முதன்மை குற்றவாளி. கூட்டம் அதிகமாவதை ரசிப்பதையும் கூட்டம் அதிகமாகிறதை தடுக்கணுங்கிற பொறுப்புணர்ச்சியும் இல்லாம நின்றுட்டு முண்டி மூச்சடைச்சு சாகுங்கடா, நல்லா முட்டு நில்லு நில்லு நின்னுக்கிட்டு கத்திக்கிட்டே கடா, தாவைக்கா தாவைக்கான்னு கத்து, நீ என்ன படிச்ச கூட்டமா, தற்கொலை கூட்டம் தானே, கத்து கத்து கத்துன்னு அடுத்தவன் வேதனையை ரசிச்சு பாடுறா, என்ன என் முகப்பா, என் கண் தெரிஞ்சிராதா, என் முகம் தெரிஞ்சிராதான்னு எத்தனை அடிமை கூட்டம் எனக்கு காலில் விழுந்து கிடக்கு அப்படிங்கிற அந்த மன்னர் மனநிலையில, பாசிச மனநிலையில இன்னும் எனக்காக இவங்க அழுகணும், நசுங்கணும், வேர்வையில மடியணும், ஆம்பளையும் பொம்பளையும் எனக்காக சாகுறதை நான் பார்க்கணுங்கிற அந்த வெறியில போலீஸ் சொன்னதை நீங்க மறுத்திருக்கீங்க. சோ போலீஸ் சொல்றது பொய்யினா உடனடியா சொல்லணும். செந்தில் பாலாஜி இதை யார்கிட்ட சொல்லியிருக்காரு? பிரஸ் பீப்புள சொல்லியிருக்காரு. சமூக வலைதளங்களை உட்காந்து அவனே இவனேன்னு உங்களை மாதிரி கெட்ட வார்த்தையில பேசல அவரு. வெளிப்படையா உட்காந்து வா என்னென்ன கேட்கணுமோ என்கிட்ட கேளு அப்படின்னு உட்காந்து சொல்லியிருக்காரு செந்தில் பாலாஜி. புரியுதா? செய்தியாளர்களை சந்தித்து சொல்லியிருக்காரு. சோ இதை நீங்க மறுக்கணும். இல்லைங்க போலீஸ் அப்படி சொல்லவே இல்லை, செந்தில் பாலாஜி பொய் சொல்றாரு. எங்க தலைவர் தாமதமா வரவே இல்லை, செந்தில் பாலாஜி பொய் சொல்றாரு. இல்ல இல்ல செந்தில் பாலாஜி குறிப்பிட்ட மாதிரி அந்த ரெண்டு இடமும் குறுகலான இடம் கிடையாது, நாங்க கேட்ட இடம் சூப்பரான இடம், செந்தில் பாலாஜி பொய் சொல்றாரு அப்படின்னு அவர் சொன்னதை உடைச்சு மறுத்து பிரஸ் மீட் கொடுக்க வேண்டிய கடமை விஜய்க்கு இருக்கு. போதுங்களா? ஓகே. அடுத்து என்ன நீங்க சொன்னீங்க? செந்தில் பாலாஜி பத்தி பாட்டு பாடின உடனேயே செந்தில் பாலாஜியால் உள்ளே அனுப்பப்பட்டவர்கள் செருப்பை கழட்டி எங்க விஜய் மேல எரிஞ்சிட்டாங்க. இதுதான் உங்க மேல குற்றச்சாட்டு. இது நடந்த உடன் தான் இங்க மயக்கம் போட்டே விழ ஆரம்பிச்சாங்க, செத்து போயிட்டாங்க அப்படின்னு ஒரு கதையை நீங்க கட்டுறீங்க சமூக வலைதளங்கள்ல ஆதாரம் இல்லாம. நீங்க எல்லாம் தனியா பேசிதானே பழக்கம், விவாதங்களுக்கு வந்து பழக்கம் இல்லை. இப்படி வழக்கம் போல உளர ஆரம்பிச்சிட்டீங்க. இப்படி நீங்க உளர ஆரம்பித்த உடன் செந்தில் பாலாஜி அடுத்த நிமிஷம் செய்தியாளர் சந்திப்பு, இந்த ஒரு நாளுக்கு மேல இந்த பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்களான்னு வந்து உட்காந்துட்டாரு. உட்காந்துட்டு எல்லா சேனல் டிவி சேனல்களில் வந்த எல்லா ஆதாரங்களையும் எடுத்து சிசிடிவி கேமரால போட்டு டைமை போட்டு எப்ப செருப்பு விஜய் மீது எரியப்பட்டது, விஜய் மீது செருப்பு எப்ப எரியப்பட்டது அப்படின்னா அந்த நிமிடம் 5வது நிமிடம். அவர் பேச ஆரம்பிச்சு 5வது நிமிஷத்தே செருப்பு கட்டி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னு கேட்டா அவன் மயங்கி விழ ஆரம்பிச்சிட்டான். அதாவதுங்க போனவன் எல்லாம் விஜய்க்காக உயிர் கொடுக்குறவன் இல்ல. பாதி தற்கூரிகள் விஜயை சும்மா பார்க்கணும்னு போனவன். அதுல அஜித் ரசிகராக கூட இருக்கலாம், பிரசாந்த் ரசிகராக கூட இருக்கலாம். சும்மா ஒரு நடிகர் வர்றாரு, ஒரு குண்டுமணி வராரு, ஒரு யோகி பாபு வராரு, ஒரு அஜித் வராரு, ரஜினி வராரு, யார் எந்த அதை ஸ்கிரீன்ல வர சின்னத்திரை நடிகர் யார் வந்தாலும் போவாங்க. சீரியல் நடிகர் எனக்கு தெரிஞ்சு இப்பெல்லாம் எதிர்நீச்சல் சீரியல் நடிகைகள் போகட்டும், அரியலூருக்கும் கரூருக்கும் நாமலுக்கும் எவ்வளவு கூட்டம் வருதுன்னு பாருங்க. இன்னைக்கு பயங்கர டாப்ல எதிர்நீச்சல் நடிகைகள் அவங்களாம் 18-20 வயசு கூட கிடையாது, எல்லாம் 45 55 வயசு ஆட்கள், 35 40 45 வயசு லேடிஸ். அந்த நடிகைகள் ஒரு 5 பேர் போட்டோம், அதுல நடிச்சவர் போகட்டும், ஜென்ஸு எவ்வளவு கூட்டம் வருதுன்னு பாருங்க. ஸோ வந்தவன் எல்லாம் விஜய்க்காக உயிரை கொடுக்குற தற்கூரிகள் கிடையாது. சும்மா ஏதோ ஒரு நடிகை வரான்னு பார்க்க போன கூட்டம். அதுல ஒரு லேடியே சொல்லியிருந்தாங்க, எங்க மாமியார்லாம் சும்மா ஏதோ விஜய் வரான்னு பார்க்க போனாங்கன்னு. அப்படி போன கூட்டம் டென்ஷன் ஆயிருக்கு. ஏன் தெரியுமா? இவர் பேசிக்கிட்டு இருக்கும் போதே அவன் டீஹைட்ரேஷன். நான் தான் சொன்னேன்ல, அவன் வந்து 9 மணி நேரம் ஒருத்தன் யூரின் போகாம எப்படிங்க ஒரு மனுஷன் இருக்க முடியும்? மனித இயல்பை யோசித்து பாருங்க. நாய் பூனை யாராலுமே 9 மணி நேரம் 10 மணி நேரம் எப்படிங்க யூரின் போகாம இருக்க முடியும்? யூரின் போகாம இருந்தா உடம்பு என்ன ஆகும்? நீர் சத்து வெளியேறணும். அப்புறம் இன்னொன்னு, உடம்புல இருந்து வேர்வை வழியா நீர் சத்து வெளியேறிக்கிட்டே இருக்கு. ஒரு பக்கம் அது ஒரு தொந்தரவு, இன்னொரு பக்கம் வேர்வை மூலமா நீர் சத்து வெளியேறுது, டீஹைட்ரேஷன் ஆகுது. அதனால விஜய் வந்து நண்பா நண்பின்னு சொல்லும் போதெல்லாம் பாதி பேர் மயங்கி விழுந்துட்டான். அவருக்கே 5வது நிமிஷம் என்னாச்சு, வாட்டர் இந்தாங்கப்பா, வாட்டர் பாட்டில் கொடுங்கப்பான்னு அவர் இந்த தூக்கி எறிகிறாரு. வாட்டர் பாட்டில் இப்படி தூக்கி எறிகிறாருல ரசிகர்களை பார்த்து, அப்படி எரிய ஆரம்பிச்சிட்டாரு. அந்த சமயத்துலதான் அவன் எரிச்சல் ஆகுறான். டேய் நீ உன்னால லேட்டாகி நாங்க மயங்கி விழுந்துட்டோமேன்னு அப்பதான் அவன் செருப்பு கழட்டி எரிய ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் 9 நிமிஷம் 10 நிமிஷம் கழிச்சுதான் இவர் அந்த 10 ரூபா பாலாஜின்னு பாட்டெல்லாம் பாட ஆரம்பிக்கிறாரு. ஸோ செந்தில் பாலாஜியை விமர்சிப்பதற்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே செருப்படி வாங்கிடுறாரு விஜய். அந்த செருப்பு அவர் மேல பட்டுச்சான்னு தெரியல, ஆனா செருப்பு கட்டி எரிச்சிட்டாங்க. செருப்பு கட்டி எரிஞ்சவங்க எல்லாம் இவர் செந்தில் பாலாஜி பாடினதுக்கு அப்புறம் தான் அப்படின்னு இவங்க கட்டுக்கதை இட்டுக்கதை எழுதுனது எப்படி உண்மையாகும்? விஜயகாந்த் இறந்தப்ப நீங்க போய் அப்படி விட்டுட்டு அழுதீங்களே, அப்ப செருப்பு கட்டி ஒருத்தன் அடிச்சானே, அப்ப அவன் எதுக்கு அடிச்சான்? அப்பயும் செந்தில் பாலாஜியும் வேற யாரும் சொல்லிதான் அடிச்சாங்களா? ரசிகர்கள் இந்த கூட்டத்துல செருப்பு கழட்டி அடிக்கிறத நீங்க எப்படி வந்து இது திமுக எப்படிங்க செய்ய முடியும்? திமுக உள்ள புகுந்து எல்லாரும் விஜய் ரசிகர்களா இருக்கும்போது நடுவுல ஒரே ஒரு திமுக காரன் மட்டும் செந்தில் பாலாஜி செருப்பு கழட்டி இப்படி அடிக்கிறானா, அவனை விஜய் ரசிகர்கள் சும்மா விடுவாங்களா? அப்ப எரிஞ்சதே அவன் தான். டே நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன், டே என் தம்பி மயக்கம் போட்டு விழுந்தான், என் பொண்டாட்டி கீழே விழுந்து கிடக்குறா, நீ பேசிக்கிட்டே இருக்கிற, அந்த கோபத்துல அவன் அடிச்சான் செருப்பு. புரியுதுங்களா? செந்தில் பாலாஜியை பத்தி பேசும்போது அவன் செருப்பு கழட்டி அடிக்கல, வாட்டர் பாட்டில வீசல, செருப்பை கழட்டி அடிச்சது எப்ப விஜய? நீ வந்து 5-6 நிமிஷத்துல 9 மணி நேரம் கழிச்சு சிவி சிங்காரி நீ வர்றப்ப அவன் செத்து சுண்ணாம்பாயி முழங்கால் வலிச்சு டென்ஷன் ஆகி இப்பயாவது மூஞ்சியை காமிச்சிட்டானாடா அப்படின்ட்டு எங்க முகரைய காமின்னு சொல்லி செருப்பு கழட்டி அடிச்சிருக்கிறான் எவனோ. அதை நீங்க எப்படி செந்தில் பாலாஜி அடிச்சது பாட்டு பாடணும்னு அடிச்சதா சொல்றீங்க? சோ இது பொய், இட்டுக்கட்டப்பட்டது அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. சரிங்க, செந்தில் பாலாஜி ஆட்கள் செருப்பு கழட்டி அடிக்கல, ஆனா செந்தில் பாலாஜி ஆட்கள் விஷவாயு ஸ்ப்ரேவோ அப்படியே அந்த கூட்டத்துல பரப்பி இத்தனை பேர் செத்தது காரணம் அதுதான் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கான்னு தெரியல. சுத்தி ட்ரான் கேமரா பறந்துகிட்டு இருக்கு. ஒருத்தன் ஸ்ப்ரே அடிக்கிறத நினைச்சு கண்டுபிடிக்கிறத நினைச்சா ஒரு செகண்ட்ல கண்டுபிடிச்சிடலாம். ட்ரால் கேமரா வந்து சுத்தி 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 பறந்துகிட்டு இருக்கு. அப்புறம் எப்படி செந்தில் பாலாஜி ஆட்கள் ஸ்ப்ரே விஷ ஸ்ப்ரே அடிப்பதை நீங்க கண்டுபிடிப்பீங்க? ஈஸியா கண்டுபிடிச்சிடலாமே சார். அப்ப நீங்க சொன்னது எல்லாமே பொய்ன்னு தெரியுதுல. செந்தில் பாலாஜியை பத்தி பேசும்போது செருப்பு கழட்டி அடிச்சாங்கிறீங்க, அதுவும் நடக்கல, அது பொய். அது பேசுனது வேற, பாட்டு பாடினது வேற. நீ ஒரு செருப்படி வாங்கினது விஜய் வந்து 5வது நிமிஷத்துல, பாட்டு பாடினது 19வது நிமிஷம். 10வது நிமிஷம் செருப்பு வரல. ஓ, நீங்க பேச ஆரம்பிச்ச 5வது நிமிஷத்துல செருப்பு உங்களை நோக்கி வந்திருக்கு. அப்ப 5வது நிமிஷத்துல செருப்படி வாங்கின விஜய் 19வது நிமிஷத்துல தான் செருப்படி வாங்கினாருன்னு ஏன் விஜய் ரசிகர்கள் பொய் சொல்றாங்க? செருப்பு வந்து விழுந்தது 5வது நிமிஷம், 19வது நிமிஷத்துலதான் இவர் செந்தில் பாலாஜி பத்தி பாடியிருக்காரு. அது ஒரு பொய். ஸ்ப்ரே அடிச்சிருந்தா அந்த ட்ரால் கேமரா மூலமா பார்த்திருக்கலாம். ஆக சுத்தி கேமராஸ் இருக்கு, தொலைக்காட்சி ஊடகங்கள் லைவ் பண்ணிட்டு இருக்கும்போது செந்தில் பாலாஜி திமுக காரங்களை அனுப்பி விஷ ஸ்ப்ரே அனுப்பி ஒரு 20 பேரை காலி பண்ணிருந்தோட எஸ் பாஸ். இவங்க எல்லாம் அந்த சினிமா பார்க்குற குரூப், சினிமால வில்லன்கள் என்னெல்லாம் செய்வாங்களோ அதே மாதிரி யோசிச்சுக்கிட்டு இவங்க தலைவர் ஏதோ உண்மையான ஹீரோ மாதிரி நினைச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் கதை கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். சோ அப்ப அதுவும் பொய். அதுக்கப்புறம் இன்னொன்னு சொன்னாங்க, கழுத்தை நெரிச்சிட்டாங்களா இந்த கூட்டத்துல ஒரு 10 திமுக காரங்க உள்ள போய் அப்படி அப்படி விஜய் தொண்டனா, விஜய் ரசிகரா நீ, ஆமா இந்தா அப்படின்னு கழுத்தை நெரிச்சிட்டாங்களாம். அப்படி கழுத்தை நெரிச்சதுல செத்து போயிட்டாங்களாம். இதெல்லாம் சொன்னது யாரு? இதே தற்கொலை கூட்டம் தான். அதையும் செந்தில் பாலாஜி மறுத்திருக்காரு. அடுத்து ஆம்புலன்ஸ், எப்போ வந்தது எல்லாமே உங்க ஆம்புலன்ஸ் தானாமே. செந்தில் பாலாஜி போய் சொன்னா மறுத்து பேசுங்க. ஏய் நீங்க அதுவும் பாருங்க, இந்த ஆம்புலன்ஸ் அடிக்கடி விடுறாங்க, ஆம்புலன்ஸ் எதுக்கு விடுறாங்கன்னு ஆம்புலன்ஸ் டிரைவர் எல்லாம் அடிச்சாங்க. ஆம்புலன்ஸை கூட்டி வந்ததே அவருக்கு தான். விஜய் கட்சியில இருக்க யாரோ மருத்துவர் அணி தான் 2 ஆம்புலன்ஸ் இதையும் ரெண்டோ மூணோ ஆம்புலன்ஸையும் உள்ள கூட்டி வராங்க. அதை விஜய் வரும்போதே அனுப்பி விடுறாங்க. அங்கிருந்து ஒரு உள்ள வரும்போதே அந்த ஆம்புலன்ஸையும் கூட்டிட்டு தான் வர்றாரு. அப்புறம் அந்த ஆம்புலன்ஸை வச்சு அரசியல், ஆம்புலன்ஸ் எங்களுக்கு அனுப்பிட்டாங்க. அது எப்படி கரெக்டா செந்தில் பாலாஜி ஆம்புலன்ஸ் அனுப்புறாரு, எல்லாரும் மயக்கம் போட்டு விழுறாங்க. எப்பா லூசு, அங்க உள்ள பொம்பளைங்க ஆம்பளை எல்லாம் மயக்கம் போட்டு விழ ஆரம்பிச்சிட்டான். அங்க இருந்து போன் பண்ணி தான் ஆம்புலன்ஸே வந்திருக்கு. இது தெரியாம ஆம்புலன்ஸ் டிரைவரை வேற அடிச்சிருக்காங்க. எவ்வளவு சட்ட விதி மீறல், எவ்வளவு ஒரு ஒழுங்கின்மை, எவ்வளவு ஒரு கிறுக்குத்தனம், எல்லாமே தற்கூரிகள். படிப்பறிவு இல்லை, சக மனிதனுடன் எப்படி நடக்கணுங்கிற ஒரு பண்பாடு இல்லை. கற்காலத்துக்கு முந்தைய காலம் நியண்டதால் காலத்து மனிதர்கள் மாதிரி சொல்றாங்க. ஹோமோசெப்பியன்ஸ் கூட கிடையாது இவங்க. ஹோமோசெப்பியன்ஸ்க்கு முன்னாடி ஒரு மனித இனம் வளர்ந்து சொல்ல, மனித இனமா குரங்குல இருந்து மாறுறதுக்கு முன்னாடி ஒரு டிரான்சிஷன் நியண்டர்தால்னு. அந்த நியண்டர்தால் காலகட்டத்துக்கு முந்தைய கூட்டம் தான் அந்த விஜய ரசிகர்கள் தற்கூரி கூட்டம். சக மனிதனை மிதிச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இப்படி ஒரு கூட்டம் வச்சுக்கிட்டு இவங்க பண்ண, அப்ப ஆம்புலன்ஸை வைத்து திமுகக்கு எப்படி தெரியும், அப்ப பிளான் பண்ணியிருக்கு அப்படிங்கிறாங்க. அதுவும் உண்மை இல்லை. செந்தில் பாலாஜி அதை உடைச்சிட்டார். அப்ப இதுக்கும் விஜய் பதில் சொல்லியே ஆகணும். விஜய் வந்து இப்ப வந்து இப்பயே அவர் வீடியோல என்ன சொல்லியிருக்காரு, என் மேல கை வச்சு பாருங்க, ஆனா என் ரசிகர்களை விட்டுருங்க அப்படின்னு. இதுதான் சட்டப்படியான பதிலா? ஒரு ஸ்டாலின் முதலமைச்சர் வந்து சட்ட அனுமதி இல்லாம யார் மேல கை வைக்க முடியுமா? யார் மீது வழக்கு இருக்கோ என்ன முகாந்திரமோ அதை எப்படி பண்ணணும்? அப்ப சட்டம்னா என்னன்னு தெரியல, கான்ஸ்டியூஷன்னா என்னன்னு தெரியல, ஒரு கேஸு எஃப்ஐஆர் சிஆர்பிசி இந்த அடிப்படை அறிவு இல்லை. ஏன்னா பள்ளிக்கூடத்துல நீங்க ஒழுங்கா படிக்கல, காலேஜும் இப்போ ட்ராப் அவுட்னு நினைக்கிறேன், அப்படியே சினிமாவுக்கு வந்துட்டீங்க 18 வயசுல நாளை தீர்ப்புனால படிச்சிருந்தா தானே ட்ராப் அவுட் ஆன ஆட்களுக்கு எப்படி இந்த அரசியல், சட்டம், விழிப்புணர்வு, சமூகம், கல்வின்னு என்னன்னு தெரியும். ஸோ இப்படி லூஸ்தனமா நீங்க அறிக்கை விட்டுட்டு வச்சுப்பாரு, ஏன் மேல கை வச்சுப்பாருன்னு திருப்பி திருப்பி போக்கிரி வசனமும் சிவாசி வசனமும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா செந்தில் பாலாஜி அதை உடைத்து எரிந்து விட்டார். செந்தில் பாலாஜி உடைச்சு தூள் தூளாக்கிட்டார். இங்க பாரியா, இதுதான். அப்ப ஆம்புலன்ஸ் வந்தது எப்படின்னு விளக்கியாச்சு, செருப்பை விஜய் மீது எரிந்தது யார் என்று விளக்கியாச்சு, ஸ்ப்ரே அடிச்சு கொல்ல முயற்சி செய்தார்களா அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை செந்தில் பாலாஜி கொடுத்தாச்சு, ஆம்புலன்ஸ் எப்படி வந்தது எல்லாமே சொல்லியாச்சு, ஸ்ப்ரே அடித்தது, இது பண்ணது, வாட்டர் பாட்டில் எல்லா மேட்டரும் எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. எப்படி கூட்டம் ஒதுங்கரிச்சது, எந்த இடத்துல மீட்டிங் நடத்த வேண்டியது இருந்தது, எங்க நடக்கல, அதுக்கான காரணம் என்ன, எல்லாத்தையும் செந்தில் பாலாஜி சொல்லிட்டார். கடைசியா இதுக்கு பதில் சொல்லிட்டாரு. எல்லாரும் கேட்டாங்க, பாத்தீங்களா கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் கரெக்டா வந்துருச்சு, செந்தில் பாலாஜி உடனே ஆஸ்பத்திரி போயிட்டாரு. ஓ, செந்தில் பாலாஜி ஊரியா அது கரூர்? விஜய் உங்களுக்கு கரூர் என்னன்னே தெரியாது. செந்தில் பாலாஜியோட ஊரு, செந்தில் பாலாஜியோட ரத்தம். அது மட்டும் இல்ல, அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் வந்தாரா? இவங்க திமுக ஒரு அதிமுக இருக்கலாம், ரெண்டு பேரும் மண்ணின் மைந்தர்களையா? மக்களோட பிரச்சனைனா என்னன்னா அவங்களுக்கு தெரியும். மக்களோட மக்களா நின்னவங்க. சாக்கடை பிரச்சனைனா என்ன, துப்புரவு பிரச்சனைனா என்ன, கரண்ட் பிரச்சனைனா என்ன, எல்லாத்துக்கும் நின்றுப்பாங்க. எல்லாத்துக்கும் நல்ல பேரு கெட்ட பேரு ரெண்டையும் வாங்கியிருப்பாங்க. ரெண்டுக்கும் பதில் சொல்லி எலெக்ஷனை சந்திச்சிருக்காங்க, ஜெயிப்பாங்க, தோப்பாங்க. இதுதான் அரசியல்வாதி. அப்படி வந்திருக்கிறாங்க திமுகவும் அதிமுகவும் தமிழ்நாட்டுல. எம் ஆர் விஜயபாஸ்கர் தான் போய் நின்னாரு. அப்ப எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? திமுக சதியில் எம் ஆர் விஜயபாஸ்கர் உடன்பாடா? எடப்பாடி இதுக்கு பதில் சொல்லுவாரா? எதையாவது உளர வேண்டியது. சோ செந்தில் பாலாஜி எப்படி வந்தாருன்னு கேட்டா எம் ஆர் விஜயபாஸ்கர் எப்படி செந்தில் பாலாஜிக்கு முன்னாடி அங்க போனாரு? அப்ப அவர் அங்கேயே இருந்தாரா? எடப்பா 41 பேரு கன்ஃபார்ம் தானே அப்படின்னு கேட்டு வந்தாரா செத்து போயிட்டாங்கன்னு? அப்ப செந்தில் பாலாஜி அந்த ஊருக்காரரு. அமராவதி ஹாஸ்பிட்டலுக்கும் செந்தில் பாலாஜி இருந்ததுக்கும் என்ன 150 கிலோமீட்டரா? உங்களை மாதிரி தாமதமாவே மக்கள் பிரச்சனை அரசியல் விழானா நீங்க தாமதமா வர்றது உங்க வழக்கம். ஏன்னா மக்களை காக்க வச்சு பண்ற ஒரு சேடிஸ்ட், ஒரு மன்னர் மனநிலை, ஒரு பாசிஸ்ட், ஒரு ஹிட்லர் மனநிலை. செந்தில் பாலாஜிலாம் மக்களுக்காக ஓடக்கூடியவர், மக்களை சந்திச்சு ஓட்டு வாங்கக்கூடியவர், தான் கண்டிப்பா எம்எல்ஏ ஆகணும், தான் அமைச்சர் ஆகணும்னு நினைக்கக்கூடியவர், தான் சார்ந்த கட்சி ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடியவர். அதுதான் அவங்க வாழ்க்கையே. வாழ்க்கையே காலைல ஆரம்பிச்சு பல்லு விளக்கம் முதல்ல இருந்து திமுக தான். எம் ஆர் விஜயபாஸ்கர் அப்படிதான், அதிமுக தான். கட்சிக்காகவும் அரசியல் மக்களுக்காக வாழ்றவங்க.
அவன் இந்த மாதிரி தான் ஊர்ல ஒரு பிரச்சனைனா அது யாரு என்னன்னா பார்க்க மாட்டாங்க, போய் உக்காந்துருவாங்க கரவேட்டை கட்டிட்டு. என்னப்பா பிரச்சனை, என்னப்பா, ஏதுப்பா, என்னங்க, என்ன விபத்துங்களா, என்ன, ஏன் என்னங்க, ஏனுங்க ஏனுங்க என்னங்காச்சு. அதான். அப்ப செந்தில் பாலாஜி அங்கதான் இருந்திருக்கிறாரு, கரூர்ல இருந்திருக்காரு, 10 நிமிஷத்துல போயிட்டாரு, உங்களை மாதிரி லேட்டா வரல. அப்ப இதுக்கும் செந்தில் பாலாஜி பதில் சொல்லிட்டாரு. இப்ப நீங்க வச்ச குற்றச்சாட்டு எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டாரு. இப்ப விஜய் பிரஸ் மீட் எப்போ வைப்பீங்க? குறைந்தபட்சம் உங்க இந்த புஸ்ஸி ஆனந்த் அவராவது பிரஸ் மீட் வைப்பாரா? செந்தில் பாலாஜி சொன்னதெல்லாம் பொய்ன்னு ஒரு பிரஸ் மீட் வைப்பாரா? நீங்க தானே குற்றச்சாட்டு வச்சீங்க செந்தில் பாலாஜி மீது. இப்ப செந்தில் பாலாஜி பிரஸ் மீட் வச்சுட்டாரு, நீங்க பதிலுக்கு பிரஸ் மீட் வைக்கணும்ல, வச்சிருவீங்களா? எப்போ வைப்பீங்க? அந்த ஆதவ் அர்ஜுனா தமிழ்நாடு அரசை கலைக்கணும், தமிழ்நாட்டுக்கு எதிராக அந்த சின்ன சின்ன குழந்தைகளை எல்லாம் தூண்டி விட்டு கலவரம் பண்ணுங்கன்னு சொன்னாரு, அவர் இதுக்கு பதில் சொல்லி பிரஸ் மீட் வைப்பாரா? இல்ல விஜய் வழக்கம் போல ஒரு 3 நாள் 4 நாள் தூங்கி எந்திரிச்சிட்டு ஏதாவது வீடியோ போடுவாரா? பிரஸ் மீட் வைப்பீங்களா? பிரஸ்ஸை சந்திக்க துணிச்சல் இருக்க வேண்டாம் அரசியல்வாதி. என்ன விமர்சனமா இருந்தாலும் பதில் சொல்லணும். அப்படி சொன்னவங்க தான் அரசியல் கட்சி தலைவர்களாக நின்றுருக்காங்க. சும்மா எச்சி துப்பிட்டு எச்சி துப்பிட்டு ஓடுற மாதிரி எதையாவது குறை சொல்லிட்டு ஓடி போயிடுறது. எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் கிடையாது, எந்த லயபிலிட்டியும் கிடையாது. அப்படி ஒரு நல்லா ஏசி ரூம்ல படுத்து படுத்து தூங்கி எந்திரிச்சு வாழ்ற ஒரு வாழ்க்கை. கொரோனா காலத்துலலாம் நீங்க என்ன பண்ணீங்க? எந்த மக்கள் கொரோனா காலத்துல உங்க படம் மாஸ்டர்களை எப்படியாவது தேட்டர்ல ரிலீஸ் ஆகணும்னு போராடினீங்க. அதுவும் ஒரு சீட்டு விட்டு ஒரு சீட்டு உட்காந்துடக்கூடாதான், எல்லா சீட்லையும் ரசிகர்கள் உட்காந்து சாகணுமா? ஏன்னா பணம் போயிரும்ல. ஓடிடியில் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு போராடினவர் தான் நீங்களா. இப்பயும் உங்க அன்னைக்கும் கொரோனா காலத்துலையும் ரசிகர்களை சாகட்டும்னு நினைச்ச நீங்க இன்னைக்கும் உங்களை பார்க்கறதுக்காக ரசிகர்களை கொண்டிருக்கீங்க. இன்னைக்கு செந்தில் பாலாஜி பதில் சொல்லிட்டாரு, நீங்க பதில் சொல்லணும்ல. தாடி பாலாஜின்னு ஒருத்தர் போலீஸ் சொன்ன எதையுமே புஸ்ஸி ஆனந்த் கேட்கலன்னு உங்க கட்சிக்காரர் தாடி பாலாஜி சொல்லியிருக்காரு. இப்ப என்ன செய்ய போறீங்க? இப்ப விஜய் வந்து மன்னிப்பு கேட்டு வீடியோ போடணும். நான் சொன்னதெல்லாம் தப்பா எனக்கு சொல்லிட்டாங்க புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் மாதிரி ஆட்கள், இந்த ஜானா இந்த மாதிரி ஆட்கள்லாம் தப்பா எனக்கு கைட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போடுவீங்களா? மக்களை சந்திச்சு ரசிகர்களை சந்திச்சு செந்தில் பாலாஜியை தோலுரிக்கிறேன், செந்தில் பாலாஜி சொன்னது எதுவும் உண்மை இல்லைன்னு நீங்க பிரஸ் மீட்டை சந்திப்பீங்களா? எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க. ஊடகவியலாளர்களான நாங்க மக்களுக்கு செய்தியை கொண்டு செல்ல காத்துக்கிட்டு இருக்கிறோம். செந்தில் பாலாஜி பிரஸ் மீட் மாதிரி விஜய் எப்போ பிரஸ் மீட் வைப்பார்னு நாங்களாம் ஆவலோடு காத்திருக்கிறோம். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.